ரைட், இது A/L 2024 17வது கேள்வி. இதில் இப்படி எங்களுக்கு ரெண்டு சமன்பாடு தரப்பட்டு ரெண்டு தரவுகள் தரப்பட்டிருக்கு. இதில் இருந்து இந்த தரவுல இருந்து நான் எப்படி யோசிக்கலாம் என்று சொன்னால், என்னத்தை யோசிக்கலாம் என்றால், இந்த H2 gas half O2 gas தாக்கமடைஞ்சு H2O கேஸின் ஒரு மோல் உருவாகிறதுக்கு தேவையான டெல்டா H வெப்ப உள்ளுறை மாற்றம் வேர் தோன்றுவதற்கு, வேர் உருவாகுவதற்கு தேவையான வெப்ப உள்ளுறை மாற்றம் ஒரு மோல் -241.8 கிலோ ஜூல் வெப்பம் எங்களுக்கு வெளிவிடப்படும், அந்த தொகுதியிலேருந்து வெளிவிடப்படும் மைனஸ். அதே போல H2O லிக்விட்டின் ஒரு mole H2 gas half O2 gas தாக்கம் அடைஞ்சு உருவாகிறதுக்கு -285.8 கிலோ ஜூல் வெப்பம் தொகுதியிலிருந்து வெளிவிடப்படணும் இவரின் ஒரு மோல் தோன்றுவதற்கு. சரியோ? இப்போ கேட்ட கேள்வி என்னென்னால், நீரின் ஆவியாக்கலின் வெப்ப உள்ளுறை மாற்றம், அதாவது நீர் ஆவியாக போகுது, H2O liquid H2O கேஸாக மாறப்போகுது. சரியோ? கேட்ட தரவிலிருந்து இதான் முடிவு, H2O liquid H2O கேஸாக மாறப்போகுது. இப்போ H2O case உருவாகிறதுக்குரிய தாக்கம் தான் இது. அதாவது H2 கேஸ்ல இருந்து கேஸும் ஹாஃப் O2 கேஸும் தாக்கமடைஞ்சு H2O case உருவாகும். அதுக்கு -241.8 கிலோ ஜூல் மோல் -1 வெப்பம் வெளியேற்றப்படும். அதே H2O liquid உருவாகுவதற்கு தேவையான வெப்ப உள்ளுறை மாற்றம், அதுவும் H2 case half O2 கேஸ்ல இருந்தால் வருகிறது. அதுக்கு தேவையான வெப்ப உள்ளுறை மாற்றம் -285.8 கிலோ ஜூல் மோல் -1. ஆகவே எங்களுக்கு கேட்ட கேள்வி இதுக்கு தேவையான வெப்ப உள்ளுறை மாற்றம். இப்போ இந்த வெப்ப உள்ளுறை மாற்றத்தை காண்றதுக்கு இப்போ இந்த வெப்ப ரசாயன சக்கரத்தை பயன்படுத்தி தான் நான் காண போறேன். இதுக்கு ஒரு விதி ஒன்றை பயன்படுத்தி தான் நான் இந்த தொடர்புக்கு போகலாம். அந்த விதியை சொல்றது ஹெஸ்லோன்னு சொல்றது. ஹெஸ்லோ என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஒரு வெப்ப ரசாயன மாற்றம் ஒன்று நடைபெறுகின்ற சந்தர்ப்பத்தில அது ஒரு படி இல்லாட்டி பல படிகளில் நடைபெற்றாலும் அதன் வெப்ப உள்ளுறை மாற்றம் ரெண்டு படிகள்லையும் சமனாகத்தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க. இப்போ இந்த H2O case வந்துக்கிட்டு உருவாக்கப்படுகிறது. இவர் உருவாக்கப்படுறது இந்த H2 case half O2 கேஸ்லேருந்து டிரெக்டாக ஒரு படியில் உருவாக்கப்படுறார். அப்போ இது வந்துக்கிட்டு ஒரு படி. நான் இதை ஸ்டெப் 1 போடுறேன். ஸ்டெப் 1 இது வந்துக்கிட்டு உருவாக்கப்படுறது இந்த, அதாவது இவரிலிருந்து இப்படி போகுது, இந்த பாதையினூடாக போகுது. அப்போ இதை நான் ஸ்டெப் 2 சொல்றேன். அதாவது H2O case உருவாக்கப்படுறது ரெண்டு பாதையில் நடக்குது, ஸ்டெப் 1 ஸ்டெப் 2. ரெண்டு இதில் நடைபெற வெப்ப உள்ளுறை மாற்றம் வந்துக்கிட்டு சமயம். அதாவது ஸ்டெப் 1 சமன் ஸ்டெப் 2, ஸ்டெப் 1 சமன் ஸ்டெப் 2. ஸ்டெப் 1ல வந்துக்கிட்டு -241.8, ஸ்டெப் 2வில் வந்துக்கிட்டு -285.8 ப்ளஸ் டெல்டா ஹெச். இதில் இருந்து டெல்டா ஹெச் நான் கண்டுபிடிக்கலாம் 44 கிலோ ஜூல் மோல் -1. அவே ப்ளஸ் 44 கிலோ ஜூல் மோல் -1 தான் இதுக்குரிய ஆன்சர்.